வணக்கம் மக்களே, நம்ம Cinema Voice Tamil சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற படம் ஒரு பக்காவான ஹாரர் த்ரில்லர் படம் தான். இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ரொம்பவே சாதாரணமா ஆரம்பிச்சு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் படம் படு பயங்கரமா பாக்குற நம்மள பயமுறுத்துவாங்க பாருங்க. செம்மையா இருக்கும். நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் வச்சு மிரட்டி விட்டுருப்பாங்க. அடுத்த சீன் இப்படிதான்ப்பா வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது நாம நினைச்சதை விட செம்மையான ஒரு சீன் எல்லாம் வச்சு பாக்குற எல்லாத்தையுமே வாயை பழக்க வச்சிருப்பாங்க. அப்படி என்ன படம் அப்படின்னு தானே கேக்குறீங்க. 2011 ரிலீஸ் ஆன the cabin in the woods. அதாவது 5 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட வெக்கேஷன் ட்ரிப்காக காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பழைய வீட்டுக்கு போறாங்க. அப்படி அவங்க போனதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் இவங்களுக்கு வந்துச்சு, இந்த 5 பேரையும் துரத்துற அந்த அமானுஷ்யங்கள்லாம் என்ன, எதனால இவங்க எல்லாம் கொல்லப்படுறாங்க, இந்த பிரச்சனையில இருந்து அந்த 5 பேர்ல யார் யாரெல்லாம் தப்பிக்கிறா அப்படின்னு கிளைமேக்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டோட முடிச்சிருப்பாங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் சீன்லயே பாத்தீங்கன்னா ஒரு 2 சயின்டிஸ்ட காமிக்கிறாங்க. அவங்க 2 பேரும் அவங்களோட வீட்டு விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கும் போது அந்த டயத்துல ஒரு பொண்ணு ஓடி வந்து என்ன சொல்றா அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்வீடன்ல நம்மளோட ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேக்குறா. அப்ப அந்த 2 சயின்டிஸ்டும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, நானும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன், என்னதான் இருந்தாலும் ஸ்வீடன் நாட்டு மக்களை நம்பவே கூடாது, கடைசியா இப்படிதான் காலை வருவாங்க அப்படின்னு ஒருத்தவன் சொல்றான். இன்னொருத்தவன் என்ன சொல்றான்னா, நான் அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் இன்னும் பார்க்கல, எப்படி நடந்ததுன்னு தெரியல, அப்படி பார்த்தா இப்ப பேலன்ஸ் இருக்குது ஜப்பானும் யூஎஸும் மட்டும்தான், ஜப்பானை கண்ணை மூடிக்கிட்டு நம்பலாம், எப்பவுமே 100% சக்சஸ் ஆயிடும், நம்ம யூஎஸ் தான் எப்பவுமே செகண்ட் பிளேஸ்ல வருவாங்க, அதுக்கு நம்ம ரொம்பவே மெனக்கிடணும். 1998க்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்கு, ஆனா இந்த ப்ராஜெக்ட்ல ஏதாவது பிரச்சனை ஆனிச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு இவங்க 2 பேரும் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உலகம் ஃபுல்லா பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவங்க கடைசியா நம்பி இருக்கிறது ஜப்பானையும் யூஎஸ்ஏயும் மட்டும்தான். அப்படியே அந்த 2 பேரும் ஆபீஸ் விஷயமா ஏதோ பேசிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்படியே கட் பண்ணி ஒரு சிட்டியை காமிக்கிறாங்க. அங்க உள்ள ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கா. அவ பேரு டானா. அவ இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர். அந்த டயத்துல இன்னொரு பொண்ணு வர்றா. அவ பேரு ஜூலஸ். அவ வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி என்னோட முடிக்கு கலரிங்லாம் பண்ணிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றா. டானாவும் அவளை பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு, கர்ட்டுக்கும் உன்னைய இந்த மாதிரி பார்த்தா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. அந்த டயத்துல கர்ட் அப்படின்றவன் வர்றான். அவன் யாருன்னா நம்ம தோரு Chris Hemsworth. அவன் தான் இந்த படத்துல கர்ட், அதாவது ஜூலஸ் இருக்கா இல்லையா, அவளோட பாய் ஃப்ரெண்டு. அப்ப கர்ட் என்ன சொல்றான்னா, நான் என்னோட ஃப்ரெண்டையும் கூட்டு வந்திருக்கேன், அவன் பேரு ஹோல்டன், அவன் ஒரு அத்லெட்டிக், ரொம்பவே ஸ்வீட்டா இருப்பான், ஒரு டீசென்டான பையனும் கூட அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றான். அப்படியே இவங்க திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அங்க ஒரு ஆர்வி வேன் இருக்கும். அந்த வேன்ல லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கும் போது ஒரு கார் வருது. அந்த கார்ல வர்றவனை பார்த்து எல்லாருமே கொஞ்சம் பயப்படுறாங்க.
அப்படியே வந்து காரை நிப்பாட்டுவான் பாருங்க. அந்த காருக்குள்ள ஃபுல்லா புகையாவே இருக்கும். இவனோட பேரு மார்ட்டி. இவனை பத்தி சொல்லணும்னா கஞ்சாவை சிகரெட்ல ஏத்தி இழுத்துக்கிட்டே இருப்பான். இந்த படத்துல ஃபுல்லா ஒரு போதையிலே இருப்பான். இவனோட பிஹேவியர் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் முட்டாள்தனமா தான் இருக்கும். அப்படியே அந்த 5 பேரும் அந்த ஆர்வி வேன்ல ஏறிட்டு இவங்களோட வீக்கெண்ட் ட்ரிப்பை ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அங்க வேன் போகுது. அப்படியே அந்த கேமராவை இவங்க வீட்டுக்கு மேல காமிக்கிறாங்க. அந்த மொட்டை மாடியில ஹெட்போனை போட்டுக்கிட்டு ஒருத்தவன் நிக்கிறான். அங்க நின்னுட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த 5 பேரும் கிளம்பிட்டாங்க, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்படியே அங்க கட் பண்ணி அந்த ஆர்வி வேனுக்குள்ள காமிக்கிறாங்க. அங்க அந்த 5 பேரும் அவங்களோட ட்ரிப்பை ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மார்ட்டி என்ன சொல்றான்னா, நம்ம போக போற இடம் இந்த போலீஸ் தொல்லை, டிராபிக் தொல்லை, இந்த செல்போன் தொல்லை, அதிகமான ஜனங்க, இந்த மாதிரி எதுவுமே இல்லாத இடத்துக்கு நம்ம போக போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி அங்க கட் பண்ணி யாரை காமிக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் சீன்ல சயின்டிஸ்ட் மாதிரி 2 பேரை காமிச்சாங்க இல்லையா, அவங்கள காமிக்கிறாங்க. அவங்க ஒரு கண்ட்ரோல் ரூம் மாதிரி ஒரு ஏரியாவுக்கு வர்றாங்க. அதுல இந்த வயசானவன் மாதிரி இருக்கான் பாத்தீங்களா, அவன் பேரு சிட்டர்சன். பின்னாடி வர்றான் இல்லையா, அவன் பேரு ஹார்ட்லி. இவனுங்க 2 பேரும் அந்த கண்ட்ரோல் ரூம்ல ஏதோ ஆன் பண்றானுங்க. அங்க உள்ள ஒரு பெரிய ஸ்கிரீன்ல ஒரு மேப் மாதிரி ஜூம் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணா அந்த 5 பேரையும் காமிக்கிறாங்க. அவங்க அந்த ஆர்வி வேனுக்கு கேஸ் ஃபில் பண்றதுக்காக ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல வந்து நிக்கிறாங்க. அந்த கேஸ் ஸ்டேஷன்ல யாராவது இருக்காங்களா அப்படின்னு பாத்துட்டு இருக்கும்போது அந்த ஹோல்டன் ஒருத்தவன் இருக்கான் இல்லையா, அவன் மட்டும் பக்கத்துல ஒரு பழைய ஷாப்பிங் மார்ட் மாதிரி இருக்கும். அதுக்குள்ள யாராவது இருக்காங்களா அப்படின்னு தேடுறதுக்காக உள்ள போய் பாக்குறான். அங்க யாருமே இல்ல அப்படின்ட்டு அந்த மார்ட்டை விட்டு வெளியில போறதுக்கு திரும்புவான் பாருங்க. சடனா ஒரு வயசான ஆள் வந்து இவன் முன்னாடி வந்து நிப்பான். பாக்குற நமக்குமே பயமா இருக்கும். அந்த வயசானவன் என்ன சொல்றான்னா, நீங்க நான் மாட்டி இருக்கிற அந்த போர்டை கவனிக்கலன்னு நினைக்கிறேன், அதுலதான் தெளிவா க்ளோஸ்டுன்னு போட்டிருக்குல்ல, அப்புறம் ஏன் உள்ள வர்றீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறான். நாங்க எதுக்காக வந்தோம் அப்படின்னா, எங்களோட வண்டிக்கு கேஸ் ஃபில் பண்ணலாம் தான் வந்தோம். அதுவும் போக எங்களுக்கு இந்த டில்லர்மன் ரோடு எப்படி போகணும் அப்படின்ற வழியும் எங்களுக்கு தெரிஞ்சாகணும், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே அந்த கிழவன் என்ன சொல்றான்னா, நீங்க சொல்ற அந்த ரோடு நேரா மலைக்கு மேலதான் போகுது. அந்த ரோடோட முடிவுல ஒரு பழைய மர வீடு இருக்கும், அதுதான் டெட் எண்ட், அதுக்கு மேல வழியே இல்ல. நீங்க அந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னா ஒரு சுரங்கத்தை கடக்கணும், அதுக்கப்புறம் ஒரு லேக் வரும், கடைசியா அந்த வீடு வந்துரும். ஆனா அந்த பழைய மர வீடு வாங்குவாங்க விற்பாங்க, நிறைய கை மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கு. அந்த கர்ட் இருக்கான் இல்லையா, அவன் என்ன சொல்றான்னா, என்னோட கசின் தான் அந்த வீட்டை வாங்கினது, நாங்க வெக்கேஷனுக்காக அங்க போய் தங்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, நீங்க அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா திரும்பி வருவீங்களா மாட்டீங்களான்னு தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஆபத்தான இடம் அப்படின்ற மாதிரி சொல்லி பயமுறுத்துறான். இந்த கிழவன் பேசுறதெல்லாம் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. அங்க இருந்து அந்த 5 பேரும் கிளம்பிடுறாங்க. அப்படியே அந்த ஆர்வி வேன் அந்த காட்டு பகுதியில போயிட்டே இருக்கும் போது அந்த கிழவன் சொன்ன மாதிரி ஒரு டனல் வருது. அந்த சுரங்கம் வழியாவே இவங்களும் போறாங்க.
அப்போ ஒரு கழுகு பாத்தீங்கன்னா பறந்து போயிட்டே இருக்கும். அந்த இடத்துல எதுவுமே இருக்காது. ஆனா அந்த கழுகு அதுல போய் முட்டிக்கிட்டு விழுகும். அதாவது இன்விசிபிள் வால் மாதிரி. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு பெருசா நடக்க போகுதுன்னு தெரியுது. கடைசியில இந்த 5 பேரும் அந்த பழைய மர வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போனோம்னா அந்த ஜோலஸ் இருக்கா இல்லையா, அவன் என்ன சொல்றான்னா, உங்களுக்கெல்லாம் 10 நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள சீக்கிரமா ரெடி ஆகுங்க, நம்ம லேக்குக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறா. அந்த 5 பேரும் அவங்க அவங்க ரூமுக்கு போய் செட்டில் ஆகுறாங்க. அந்த டயத்துல ஹோல்டன் இருக்கான் இல்லையா, அவன் அவனோட ரூம்குள்ள போகும்போது அங்க ஒரு டிராயிங்க ஃப்ரேம் போட்டு பெருசா வச்சிருப்பாங்க. அது எப்படிப்பட்ட டிராயிங்னா எல்லாரும் வெட்டிக்கிட்டு சாகுற மாதிரி ஒரு டிராயிங். அதை பார்த்த இவனுக்கு மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அந்த டிராயிங்கை கலட்டி கீழே வைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த டானா இருக்கா இல்லையா, அவளோட ரூம் இங்க இருந்து தெரியுது. அதாவது அவளுக்கு முகம் பாக்குற கண்ணாடி மாதிரி இருக்கு. அந்த பக்கம் இருந்து பார்த்தா உள்ள என்ன பண்றாங்க அப்படின்றதெல்லாம் தெரியுது. இந்த குற்றவாளி எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல வச்சு விசாரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரூம் மாதிரி இருக்கு. அந்த ரூமை எல்லாருமே பார்த்துட்டு இந்த மாதிரி ரூம்லாம் ஏன் இந்த வீட்டுல வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குழப்பத்தோட அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா கேமரா ஜூம் அவுட் ஆகுது. இந்த 2 சயின்டிஸ்ட்னு சொன்ன இல்லையா, அந்த 2 பேரும் இந்த 5 பேரையுமே கேமராவால மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கண்ட்ரோல் ரூம்ல என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்ம இந்த சினாரியோவை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜூலஸ் இருக்கா இல்லையா, அவளை பத்தி பேசுறாங்க. அவளோட பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் வந்துருச்சு. அவளுக்கு காமத்தை தூண்டுறதுக்காக அவளோட ஹேர் டைல நாங்க ஒரு கெமிக்கலை கலந்துருக்கோம், அது கூடிய சீக்கிரம் அவளோட ரத்தத்துல கலந்துரும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ப்ரீ பிளான்டா இந்த 5 பேரையும் வச்சு ஏதோ பெருசா பண்ண போறாங்கன்றது நல்லாவே தெரியுது. அந்த டயத்துல ஒரு போன் வருது. இந்த ஹார்ட்லி இருக்கான் இல்லையா, அவன் அட்டன் பண்றான். அந்த பக்கம் யாருன்னா இந்த 5 பேருக்கும் வழி சொன்னான் இல்லையா, அந்த கேஸ் ஸ்டேஷன்ல ஒரு கிழவன், அவன் தான் பேசுறான். அவன் என்ன சொல்றான்னா, நீங்க பிளான் போட்டு கொடுத்த மாதிரி அந்த 5 பேரையும் நான் அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கேன், நீங்க நினைச்ச மாதிரி அந்த சடங்குகளை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா இவனுங்க 2 பேரும் அந்த கிழவனை கலாய்ச்சி தள்ளுறானுங்க. அது எதுவுமே தெரியாம அவனும் சீரியஸாவே பேசிக்கிட்டு வருவான். அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த 5 பேரும் ஒரு லேக்ல குளிச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் அந்த கண்ட்ரோல் ரூமை காமிக்கிறாங்க. அவனுங்க என்ன பண்ணிட்டு இருக்கானுங்கன்னா, இந்த 5 பேர் மேலையும் பெட்டு கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. எப்படி அப்படின்னா, அந்த 5 பேரும் எந்த ஸ்பீஷியஸ் மூலியமா சாக போறாங்க அப்படின்ற பெட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கண்ட்ரோல் ரூம்ல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. மெயின்டெனன்ஸ், இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் அப்படின்னு நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு ஸ்பீஷியஸை செலக்ட் பண்ணி இது மூலியமா தான் சாக போறாங்க அப்படின்ற மாதிரி பெட் கட்டுறாங்க. அந்த ஆபீஸ்ல வேலைக்கு புதுசா சேர்ந்த ஒரு செக்யூரிட்டி கார்டு என்ன சொல்றான்னா, இந்த பெட்டிங்லாம் ரொம்பவே அன்ஃபேரா தெரியுது, அவங்க எங்க போகணும், எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்ற முதற்கொண்டு நீங்க தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எதை நம்பி பெட் கட்டுறது அப்படின்ற மாதிரி கேக்குறான். அப்போ ஹார்ட்லி இருக்கான் இல்லையா, அவன் என்ன சொல்றான்னா, நாங்க அவங்கள அந்த வீட்டுல உள்ள பேஸ்மெண்ட்டுக்கு போற வரைக்கும் தான் கைட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அந்த பேஸ்மெண்ட்குள்ள நிறைய ஆப்ஜெக்ட்லாம் இருக்கும். ஆனா அதுல எந்த ஆப்ஜெக்ட் எடுக்கணும் அப்படின்றது அவங்களோட சாய்ஸ் தான். அப்படி இருந்தாதான் நம்ம பண்ற சடங்கு ஃபுல்ஃபில் ஆகும். அந்த கேஸ் ஸ்டேஷன்ல அந்த கிழவனை வேலைக்கு வச்சது இதுக்காக தான். ஏன்னா அந்த கிழவன் எவ்வளவோ அந்த பசங்களுக்கு வார்ன் பண்ணாலும் அவங்க அதை கேட்காம அந்த வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்களோட சாய்ஸ் தான். இதுதான் நம்மளோட சிஸ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அப்படியே எல்லாரும் பெட் எல்லாம் கட்டிட்டு வாங்க பார்ட்டி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சரக்கு அடிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அங்க கட் பண்ணா அந்த 5 பேரையும் காமிக்கிறாங்க. அவங்களும் சரக்குலாம் அடிச்சுட்டு கேம் விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க விளையாடிட்டு இருக்கும் போது அந்த வீட்டுல உள்ள பேஸ்மெண்ட் டோரு ஓபன் ஆகுது. இந்த 5 பேருமே பயந்துகிட்டே பாக்குறாங்க. எப்படி இந்த டோரு ஓபன் ஆயிருக்கும் அப்படின்ற ஆச்சரியத்தோட சுத்தி நின்னு பாத்துட்டு இருக்காங்க. சரி அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள இறங்கி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே போய் பாக்குறாங்க. அங்க பழங்காலத்து பொருட்கள்லாம் நிறைய இருக்கு. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. அப்போ ஹோல்டன் கர்ட்டை பார்த்து என்ன சொல்றான்னா, உன்னோட கசின் ரொம்பவே விசித்திரமான ஆள் போல இருக்கு, இந்த மாதிரி பழங்காலத்து பொருட்கள்லாம் ரொம்பவே அழகா சேகரிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு கேட்டோன்னே கர்ட் என்ன சொல்றான்னா, என்னோட கசினை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவன் இந்த மாதிரி கேரக்டரே கிடையாது, இந்த திங்ஸ் எல்லாம் வேற யாரோ வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். டானாவும் மார்ட்டியும் இந்த இடம் ரொம்பவே இருட்டா இருக்கிறதுனால நம்ம பேஸ்மெண்ட்டை விட்டு மேல போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் இவங்களால மேல போக முடியல. அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கணும் போல தோணுது. ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்து பார்த்துட்டு இருக்கும் போது டானா இருக்கா இல்லையா, அவ ஒரு டைரி எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறா. அது 1903ல ஆனா அப்படின்ற ஒரு பொண்ணு எழுதின டைரி. அத சத்தமா படிக்க ஆரம்பிக்கிறா. அந்த டைரியில என்ன எழுதிருக்குன்னா, அந்த ஆனாவும் அவங்க அம்மாவும் அவளோட அப்பாவால வலியையும் வேதனையும் அனுபவிச்சிருக்காங்க. அது எப்படி எல்லாம் நடந்தது அப்படின்ற விஷயத்தையெல்லாம் அந்த டைரியில எழுதியிருக்கா. படிச்சுட்டே வந்துட்டு இருக்கும்போது சடனா டானா ஸ்டாப் பண்ணிடுறா. அந்த கர்ட் இருக்கான் இல்லையா, ஏன் நல்லா தானே இருக்கு, சத்தமா படி அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ டானா என்ன சொல்றான்னா, இதுக்கப்புறம் உள்ள வரிகள்லாம் லத்தீன் லாங்குவேஜ்ல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றா. பரவாயில்ல படி அப்படின்னு சொன்னோன்னே அந்த லத்தீன்ல எழுதியிருக்கிற வரிகளையும் படிக்க ஆரம்பிக்கிறா. அவ அந்த லத்தீன் மொழியை படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டை சுத்தி ஜாம்பிஸா மண்ணுக்குள்ள இருந்து எந்திரிக்குது. அப்படியே அந்த கண்ட்ரோல் ரூம் காமிக்கிறாங்க. அந்த ஹார்ட்லி இருக்கான் இல்லையா, அவன் என்ன சொல்றான்னா, அந்த 5 பேரும் ஒரு ஸ்பீஷியஸ செலக்ட் பண்ணிட்டாங்க, அது வேற எதுவுமே இல்ல, இந்த மெயின்டெனன்ஸ் டீம் பெட் கட்டின அந்த ஜாம்பி தான் அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே அங்க எல்லாருமே ஜாலியா கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க உள்ள ஒரு டீம்ல இருந்து ஒருத்தவ என்ன சொல்றான்னா, நானும் ஜாம்பியை தானே சூஸ் பண்ணேன், அப்ப நானும் தானே வின்னர் அப்படின்ற மாதிரி கேக்குறா. அதுக்கு சிட்டர்ஸ் என்ன சொல்றான்னா, நீ செலக்ட் பண்ணது வெறும் ஜாம்பி, ஆனா அந்த 5 பேரும் செலக்ட் பண்ணது zombie red neck torture family, ரெண்டுமே வேற வேற ஸ்பீசியஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விட்டுறான். அப்போ ஹார்ட்லி என்ன சொல்றான்னா, அந்த 5 பேர்ல ஒரு ஆளு அந்த பழைய சங்கு எடுத்தாங்க, இன்னும் 2 நிமிஷம் அவங்க கையில வச்சிருந்தாங்கன்னா அந்த மெர்மனை நம்ம பாத்திருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றான். அப்போ சிட்டர்சன் என்ன சொல்றான்னா, அது ஒரு பெரிய பிராணி, அந்த பிராணியை சூஸ் பண்ணியிருந்தா அந்த வீடு ரத்தத்தால பெயிண்ட் அடிச்ச மாதிரி ஆயிருக்கும், அதுக்கப்புறம் கிளீன் பண்றது ரொம்பவே கஷ்டம், வராம இருந்ததே நல்லதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. அப்படியே அந்த 5 பேரும் அந்த பேஸ்மெண்ட்டை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 2-3 சீனுக்கு முன்னாடி இந்த ஜூலஸ்க்கு காமத்தை தூண்டுறதுக்காக ஒரு கெமிக்கலை டைல கலந்து கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த கெமிக்கல் இப்போ வேலை செய்யுது. அப்ப அந்த ஜூலஸ் கர்ட்டு கிட்ட என்ன சொல்றான்னா, நம்ம ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள போய் தனியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை கூட்டிட்டு போறா. அப்படியே அந்த கண்ட்ரோல் ரூம்ல இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மூடு ஏத்துற மாதிரி ஏதோ பட்டன் லிவர் எல்லாம் அமைக்கி அந்த மூடுக்கு ஏத்தாப்ல பிளசண்டான இடமா மாத்துறாங்க. அப்படியே தனிமையில இருக்கும்போது சடனா ஜூலஸோட கையில ஓங்கி ஒரு கத்தி ஒண்ணு குத்தும். அவளும் கர்ட்டும் கத்திக்கிட்டு எந்திரிக்கும் போது அவங்கள சுத்தி ஜாம்பிஸா நிக்கும். அந்த கர்ட் கோவத்துல என்ன பண்றான்னா அந்த ஜாம்பிஸ போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா ஒரு கட்டத்துல அவனால முடியாது. இந்த ரெஸ்லிங்ல எல்லாம் கேன் ஒருத்தன் இருப்பான் இல்லையா, ஹைட் அண்ட் வெயிட்டா, அதே மாதிரி ஒரு ஜாம்பி வந்து நிக்குது. அது என்ன பண்ணும்னா ஒரு செயின்ல ஒரு கிடிக்கி மாதிரி இருக்கும், தூக்கி போட்டு லாக் பண்ணி அந்த ஜூலஸை இழுத்துட்டு போகுது. கர்ட்டும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்ப்பான், அவனாலையும் முடியாது. ஒரு கட்டத்துல கர்ட்டை புடிச்சு வச்சுக்கிட்டு அவனோட கண்ணுக்கு முன்னாடியே அந்த ஜூலஸ ரம்பத்தால அறுத்தே கொண்டுறானுங்க. அப்படியே அங்க கட் பண்ணா அந்த கண்ட்ரோல் ரூமை காமிக்கிறாங்க. ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி சொல்றானுங்க. என்ன அப்படின்னா, நீங்க அமைதியாகவும் ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறதுக்காகவும் இதை நாங்க உங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிவரை அமுக்குவான் பாருங்க. அந்த ஜூலஸோட ரத்தத்தை சேகரிச்சு அப்படியே ஒரு சடங்குக்கான கல்வெட்டு மாதிரி இருக்கும். அதுல அந்த ஜூலஸோட ரத்தம்லாம் ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டு இருக்கும். அப்படியே அடுத்த சீன்ல அந்த மார்ட்டியை காமிக்கிறாங்க. அவன் ரூம்ல படுத்துட்டு இருக்கும் போது யாரோ அந்த ரூம்ல பேசுற மாதிரி இருக்கு. வெளியில போய் நடந்துட்டு வா அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் கேக்குது. யாரோ என்னை மைண்ட் கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கு, இதுக்கெல்லாம் நான் மசிய மாட்டேன், நான் என்னோட மூளை என்ன சொல்லுதோ அதை தான் கேட்பேன், நீ என்ன சொல்றது நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்ட்டு வெளியில போய் நான் நடந்துட்டு வர்றேன் அப்படின்ற மாதிரி அங்கிருந்து போறான். அப்படியே வீட்டை விட்டு வெளியில வந்து நின்னுட்டு இருக்கும் போது யாரோ பின்னாடி நடந்து வர்ற மாதிரி இருக்கும். பின்னாடி திரும்பி பார்த்துட்டு திரும்பும் போது ஒரு உருவம் இவன் மேல வந்து விழுவும் பாருங்க. யாருன்னு பார்க்கும்போது நம்ம கர்ட்டு வெளியில நிக்காத உள்ளவா அப்படின்ட்டு அவனை கையோட புடிச்சு இழுத்துட்டு போயிடுறான். வீட்டு உள்ள போய் லாக் பண்ணிக்கிறாங்க. அப்ப மத்த 3 பேரும் கர்ட்டு கிட்ட ஜூலஸ் எங்க அப்படின்னு கேட்கும்போது அவன் அழுதுகிட்டே நம்மளை விட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்றான். நம்ம இந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது, வாங்க கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். டானா என்ன சொல்றான்னா, ஜூலஸ் இல்லாம நான் இந்த இடத்த விட்டு கிளம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறப்பா பாருங்க. அந்த can zombie இருக்கு இல்லையா, ஹைட்டா வெயிட்டா, அது வந்து நிக்குது. எல்லாருமே பயந்து போய் நிக்கும் போது டானா கிட்ட ஒரு பால் மாதிரி தூக்கி போடும். அதை கையில வாங்கினதுக்கு அப்புறம் தான் பாப்பா அது ஜூலஸோட தலை. பயந்து போய் எல்லாரும் அந்த ஜாம்பி வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி கதவை சாத்திடுறாங்க. அப்போ கர்ட் என்ன சொல்றான்னா, நாம எல்லாரும் பிரிஞ்சு போகவே கூடாது, சேர்ந்தே தான் இருக்கணும், அப்பதான் உயிர் பொழைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்படி அவன் சொன்னோன்னே இவங்கள வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா அந்த கண்ட்ரோல் ரூம்ல, அவனுங்க தலையில கை வச்சிருவானுங்க. அவனுங்களோட பிளான் என்னன்னா, இந்த 5 பேரையும் தனித்தனியா பிரிச்சு கொண்டு போய் அவங்க பிளான் பண்ணபடி அவங்க கொலை செய்யப்படணும், இல்லைன்னா இந்த சடங்கு நிறைவேறாது அப்படின்ற மாதிரி அவங்களோட பிளானு. அப்போ அந்த சிட்டர்சன் என்ன பண்றான்னா, ஏதோ இதெல்லாம் பட்டன்லாம் பிரஸ் பண்ணி இப்ப அந்த 4 பேரும் இருக்காங்க இல்லையா, அந்த வீட்டுல ஏதோ ஒரு புகையை வர வைக்கிறான். அதாவது இவங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ற மாதிரி. அந்த புகை வந்ததுக்கு அப்புறம் அந்த கர்ட் என்ன சொல்றான்னா, இல்ல நான் சொன்னது தப்பு, நாம எல்லாருமே பிரிஞ்சு போகணும், அப்பதான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுவும் கரெக்ட் தான் அப்படின்ட்டு அவங்க அவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்போ அந்த மார்ட்டி இருக்கான் இல்லையா, அவன் அவனோட ரூம்ல இருக்கும்போது தடுமாறி ஒரு லைட்டை தட்டி விட்டுருவான் கீழே. அந்த லைட்டை குனிஞ்சு எடுக்கும் போது அந்த லைட்டுக்கு கீழே ஒரு கேமரா இருக்கிறத பாத்துடுறான். அதை பார்த்தோன்னே நம்மள யாரோ வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இங்க ஏதோ ரியாலிட்டி ஷோ நடக்குது போல இருக்கு, அதனாலதான் கேமரா எல்லாம் வச்சு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அந்த கண்ட்ரோல் ரூம்ல இவன் நம்மளோட ரகசியத்தை பார்த்துட்டான், இவனை உயிரோட வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்றானுங்க. அதே மாதிரி ஒரு ஜாம்பி ஜன்னலை உடைச்சுக்கிட்டு வந்து இவனை பிடிச்சி வெளியில இழுத்துருது. இவனும் எவ்வளவோ ஃபைட் பண்ணி பார்த்துட்டு அந்த ஜாம்பி கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடும் போது அந்த ஜாம்பி கரெக்டா கத்தியை தூக்கி போட்டு முதுகுல குத்திரும். இவனை இழுத்துட்டு போய் ஒரு பள்ளத்துல வச்சு கொன்றுது. அந்த கண்ட்ரோல் ரூம்ல பழையபடி ஒரு லிவரை இழுக்கிறாங்க. அந்த மார்ட்டியோட ரத்தம் ஒரு இடத்துல ஸ்டோரேஜ் ஆகி ஒரு கல்வெட்டுல ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அப்படியே கட் பண்ணி டானாவையும் ஹோல்டனையும் காமிக்கிறாங்க. அவங்களோட ரூம் கதவை உடைச்சுக்கிட்டு ஒரு ஜாம்பி வந்துருது. இன்னுமே என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியாம நிக்கும் போது அந்த ரூம்குள்ள இன்னொரு பேஸ்மெண்ட் இருக்கும். அந்த பேஸ்மெண்ட்டை ஓபன் பண்ணி கீழே இறங்கி பார்க்கும்போது அது ஒரு டார்ச்சர் பண்ற ரூம் மாதிரி இருக்கும். அதை டானா பார்த்துட்டு ஒரு வெக்கேஷனுக்கு இப்படிப்பட்ட இடத்துக்காட வந்திருக்கோம் அப்படின்னு ஷாக்ல பாத்துட்டு இருக்கும் போது அவங்க எதிர்பார்க்காத நேரத்துல அந்த can zombie இருக்கு இல்லையா, பெரிய ஜாம்பி, அது என்ன பண்ணுதுன்னா ஹோல்டனை ஒரு கிடுக்கி மாதிரி போட்டு அவனை பிடிச்சி இழுக்குது. டானா அந்த இடத்துல செமையா என்ன பண்ணுவான்னா ஒரு கம்பி எடுத்து அந்த ஜாம்பியோட மூஞ்சி மேலே குத்தி அவனை காப்பாத்துறா. அந்த ஜாம்பி இப்ப செத்து போயிடுது. இப்ப கர்ட், ஹோல்டன், டானா இந்த 3 பேருமே நம்மளோட ஆர்வி வேன் எடுத்துக்கிட்டு இந்த இடத்த விட்டு தப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓடுறாங்க. அப்போ டானா என்ன கேக்குறான்னா, மார்ட்டியை விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும் போது கர்ட் என்ன சொல்றான்னா, அவனை அந்த ஜாம்பிஸ் கொன்றுச்சுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னு ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. அப்படியே கட் பண்ணா ஒரு லேடியை காமிக்கிறாங்க. அவ என்ன சொல்றான்னா, கைஸ் இதை கவனிச்சீங்களா, இதே மாதிரி ஜப்பான்ல நடந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மிச்சம் இருக்கிறது நம்ம தான், நம்மளோட டைரக்டர் நம்மள ரொம்பவே நம்பி இருக்காங்க, இந்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நல்ல வேளை அந்த முட்டாள் மார்ட்டி நம்மள ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டான். அவனை முட்டாள் போதகைன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், ஈஸியா நம்மள கண்டுபிடிச்சிட்டான். அவனை அந்த சாம்பி கொல்லல அப்படின்னா நம்மளோட ப்ராஜெக்டும் இந்நேரத்துக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த 3 பேரும் சுரங்கப்பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அந்த டனலை தாண்டிட்டாங்க அப்படின்னா அவங்கள நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது, எப்படியாவது தடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு அந்த டனலை பிளாஸ்ட் பண்ணி அந்த வழியை பிளாக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். சொன்னோன்ன பட்டன் எல்லாம் பிரஸ் பண்றாங்க. அங்க எதுவுமே நடக்கல. ஏதோ எலக்ட்ரிக்கல் ஃபால்ட் அப்படின்ட்டு சிட்டர்சன் இருக்கான் இல்லையா, வேகமா எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்குள்ள போறான். கரெக்டா இவங்களோட ஆர்வி வேனும் அந்த டனலுக்குள்ள என்ட்ரி ஆயிடுச்சு. இப்போ இவங்க அந்த டனலை தாண்டிட்டாங்கன்னா இவங்க எல்லாம் சேஃப். அப்படி அந்த கண்ட்ரோல் ரூம்ல எல்லாருமே பதட்டமா இருப்பாங்க. அப்போ சிட்டர்சன் என்ன பண்றான்னா ஏதோதெல்லாம் வயரெல்லாம் ஷார்ட் பண்ணி அந்த டனலை வெடிக்க வச்சிடறான். வலியும் பிளாக் ஆயிடுச்சு. மறுபடியும் அந்த ஆர்வி வேனை ரிவர்ஸ் எடுத்து டனலுக்கு வெளியில வந்துடுறாங்க. அப்போ அந்த மூணு பேரும் இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு ரொம்பவே ஷாக்ல இருக்கும்போது அந்த டனல் பாத்தீங்கன்னா யூ மாதிரி வளைஞ்சு போகும். அப்போ கர்ட் என்ன சொல்றான்னா, இந்த வளையிற இடத்துல மட்டும்தான் அந்த டனல் இருக்கு, நம்ம கிட்ட ஒரு பைக் இருக்கு, இந்த பைக்ல இருந்து இந்த ரோட்ல இருந்து அந்த ரோட்டுக்கு ஜம்ப் பண்ணி போனோம்னா ஹெல்ப்புக்கு யாரையாவது கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ட் அங்க பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் ஸ்பீட்ல இந்த ரோட்ல இருந்து அந்த ரோட்டுக்கு பறந்து போறான். அங்க ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் சீன்ல இவங்க அந்த டனலை கிராஸ் பண்ணி வரும்போது ஒரு கழுகு பறந்து போய் ஒரு இன்விசிபிள் வால்ல போய் இடிச்சு விழுந்தது இல்லையா, அதே இன்விசிபிள் வால்ல இடிச்சு செதறி கீழே விழுந்து செத்து போயிடுறான். அதை பாக்குற ஹோல்டனும் டானாவும் ரொம்பவே ஷாக்ல இருக்காங்க. இப்போ நமக்கு வேற வழியே இல்ல, திரும்பி போய் ஆகணும் அப்படின்ட்டு ஹோல்டன் அந்த ஆர்வி வண்டியை எடுத்துட்டு மறுபடியும் அந்த பழைய மர வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே ஷாக்ல பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது சடனா ஹோல்டனோட கழுத்துல கத்தி இறங்கும். யாருன்னு பார்த்தா அவனுக்கு பின்னாடி அந்த ஆர்வி வேனுக்குள்ள ஒரு ஜாம்பி நிக்கும். டானா கத்துவா பாருங்க. அந்த ஜாம்பி இவள திரும்பி பார்க்கும்போது கரெக்டா இவங்க எல்லாம் குளிச்சாங்க இல்லையா ஒரு லேக்கு, அந்த லேக்ல கொண்டு போய் அந்த ஆர்வி வேனை கொண்டு போய் சொருகிறான். இப்போ ஹோல்டனும் செத்து போயிட்டான். தண்ணிக்குள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டு நீச்சல் அடிச்சு வரும்போது இந்த ஜாம்பி இவளோட காலை பிடிக்க ட்ரை பண்ண பாருங்க. அந்த ஜாம்பி கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த லேக்கோட கரைக்கு வந்துருவா. அப்படியே கட் பண்ணா அந்த கண்ட்ரோல் ரூம் காமிக்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, இந்த சடங்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்க ஒரு புதுசா வேலைக்கு சேர்ந்த செக்யூரிட்டி கார்டு இருக்கான் இல்லையா, அவன் என்ன கேக்குறான்னா, அந்த டானா உயிரோட தான் இருக்காளே, அதுக்குள்ள ஏன் நீங்க செலிப்ரேட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறான். அப்போ ஹார்ட்லி என்ன சொல்றான்னா, நம்மளோட புரோட்டோகால் படி அவ தான் லாஸ்டா சாகணும், ஆனா அவ ஒரு கண்ணி கழியாத பொண்ணு, அதனால அவளோட சாவு முக்கியம் இல்ல, அது ஒரு ஆப்ஷனல் தான், இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அதனால அதை கண்டுக்க வேணாம், நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே சரக்கு அடிச்சுக்கிட்டு செலிப்ரேட் பண்றாங்க. அப்படியே பின்னாடி அந்த பெரிய டிஸ்பிளேல பாத்தீங்கன்னா அந்த டானாவையும் ஒரு ஜாம்பி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதை அப்படியே பாத்துக்கிட்டு இவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டயத்துல இந்த ப்ராஜெக்டுக்கான டைரக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க கால் பண்றாங்க. வேகமா ஓடி போய் ஹார்ட்லி அந்த போன் அட்டன் பண்ணும்போது நம்மளோட ரூல் படி தான் எல்லாரையுமே கொண்டிருக்கோம், ஏன் என்ன பிரச்சனையானுச்சு அப்படின்னு கேட்கும்போது யாரோ ஒருத்தவன் உயிரோட இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மொத்த டீமுமே ஷாக்ல பாக்குது. அப்படி அங்க கட் பண்ணா அந்த டானாவை காமிக்கிறாங்க. அவளை போட்டு அந்த ஜாம்பி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கு. கடைசியா அடிச்சு முடிச்சிட்டு அவளை கொல்றதுக்காக அவ பக்கத்துல போகும்போது அந்த ஜாம்பியோட பின்தலையில சரியான அடி விழுவும் பாருங்க. யாருன்னு டானா எந்திரிச்சு பார்க்கும்போது நம்ம மார்ட்டி. இந்த சீனு செம்ம மாசா இருக்கும். அப்போ மார்ட்டி டானாவை காப்பாத்தி ஒரு பள்ள மாதிரி இருக்கும், அதுக்குள்ள இறங்கிட்டு டானாவை வர சொல்றான். இப்ப நடக்கிறது எல்லாமே ஒரு டிராப் மாதிரி இருக்கு, நம்மளை வச்சு யாரோ விளையாடிட்டு இருக்காங்க. இந்த இருக்கு பத்தியா, இந்த லிஃப்ட் மூலியமா தான் இந்த ஜாம்பிஸ் எல்லாத்தையுமே நம்ம கிட்ட அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆக்சுவலா இது எந்த இடம் தெரியல, வா நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போறான். அப்படியே லிஃப்ட் கீழே போகுது. ஒரு சாதாரணமான லிஃப்ட் அப்படின்னா ஒவ்வொரு ஃப்ளோரா நின்னுட்டு போகும் இல்லையா, அதே மாதிரி அந்த லிஃப்டோட ஒவ்வொரு ஸ்டாப்லயும் ஒவ்வொரு ஸ்பீசியஸை பாக்குறாங்க. அப்படியே இவங்க கீழே போக போக நிறைய கிரியேச்சர்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த பேஸ்மெண்ட்ல திங்ஸ் எல்லாம் பார்த்தாங்க இல்லையா, சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம். அவங்க அங்க பார்த்த ஒவ்வொரு திங்ஸையுமே ஒவ்வொரு கிரியேச்சரும் ஒன்னு ஒண்ணு கையில வச்சிருக்கு. அப்பதான் டானாவுக்கும் மார்ட்டிக்கும் புரியவே வருது, அந்த பழைய மர வீட்டுக்கு ஜாம்பிஸ் எல்லாம் சும்மா வரல, நம்ம தான் சூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு இப்பதான் ரியலைஸே பண்றாங்க. அப்படியே கேமராவை ஜூம் அவுட் பண்ணுவாங்க பாருங்க, நூத்துக்கணக்கான பாக்ஸ் பாக்ஸா இருக்கும். அதாவது லிஃப்ட் மாதிரி. அந்த லிஃப்ட் ஃபுல்லாமே ஸ்பீஷியஸா தான் இருக்கு. அதாவது கிரியேச்சர்ஸ். இந்த மார்ட்டியும் டானாவும் நிக்கிறாங்கல்ல, இந்த லிஃப்ட்ல தான் அந்த ஜாம்பி ஃபேமிலி இருந்தது. இவங்க இன்கேஸ் அந்த டைரி எடுக்காம வேற ஒரு திங்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா இந்த லிஃப்ட்ல இருக்கிற ஏதோ ஒரு கிரியேச்சர் இந்த 5 பேரையும் கொல்ல வந்திருக்கும். இதுதான் கான்செப்ட். அப்படியே கட் பண்ணா அந்த கண்ட்ரோல் ரூமை காமிக்கிறாங்க. அங்க சிட்டர்சனும் ஹார்ட்லியும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க, யாரோ ஒரு ஆளை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. அந்த லிஃப்ட்ல கேமரா இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு மார்ட்டியும் டானாவும் கண்ட்ரோல் ரூமுக்கே வர்றாங்க அப்படின்ட்டு செக்யூரிட்டியை அலர்ட் பண்ணிடுறாங்க. அந்த லிஃப்ட் அப்படியே கீழே போயிட்டே இருக்கு. கீழே போய் ஒரு இடத்துல ஓபன் ஆகும்போது அங்க ஒரு செக்யூரிட்டி கார்டு இவங்க முன்னாடி கன்னை தூக்கிட்டு நிக்கிறான். அவனை அடிச்சு போட்டுட்டு அவன் கையில உள்ள கத்தியையும் கன்னையும் எடுத்துக்கிறாங்க. இவங்கள கேமரால வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அப்போ ஒரு வாய்ஸ் கேக்குது, ஒரு லேடி வாய்ஸ். அந்த லேடி தான் இந்த ப்ராஜெக்டுக்கு டைரக்டர். அவ மைக்ல என்ன சொல்றா அப்படின்னா, இது வேற மாதிரி முடிஞ்சிருக்கணும், ஆனா சீக்கிரமே முடிஞ்சிருக்கணும். நீங்க பார்த்த ஜாம்பிஸ், பேய், வேர்வுல்ஃப் இது எல்லாமே முன்னொரு காலத்துல இருந்தது. நீங்க பார்த்த அந்த அத்தனை கிரியேச்சர்ஸையும் சாந்தமாக்குறது தான் எங்களோட வேலை, அதுங்களுக்காக தான் நாங்க பலி கொடுக்குறோம், இப்ப நாங்க உங்களை கொல்ல போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்படியே பாத்தீங்கன்னா மார்ட்டி கையில ஒரு கன் இருக்கு, டானாவோட கையில ஒரு கத்தி இருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் கொல்றதுக்காக ஒரு 10-15 செக்யூரிட்டி கார்டு பெரிய கன்னோட வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு வழியே இல்ல. அப்படியே நிறைய பேரு நடந்து வர்ற சத்தம் கேட்கும். இப்போ ஒரு செக்யூரிட்டி கார்டு லிப்ட்ல செத்து போனான் இல்லையா, அவனோட ரூம் மாதிரி ஒண்ணு இருக்கும். அந்த ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த 10-15 பேர் செக்யூரிட்டி கார்டு கன்னோட வர்றாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க இவங்களை பார்த்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ டானா ஒரு விஷயத்தை கவனிக்கிறா. அங்க இந்த கிரியேச்சர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ற ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை டானா என்ன பண்றான்னா பிரஸ் பண்ணிடுறா. இதுக்கப்புறம் சீன்லாம் செமையா இருக்கும். இவங்க வந்தாங்க இல்லையா, அதே மாதிரி லிப்ட ஓபன் பண்ணி எல்லா கிரியேச்சர்ஸும் வருதுங்க. பெரிய சைஸ் பாம்பு, பேய், வேர் உல்ஃப் இது எல்லாமே வந்து என்ன பண்ணுதுங்கன்னா அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கல்ல, அவங்கள எல்லாத்தையுமே பிச்சு போட்டுருதுங்க. இப்போ இந்த கிரியேச்சர்ஸ் எல்லாம் அந்த கண்ட்ரோல் ரூமுக்கும் போக ஆரம்பிக்குது. அங்க வேலை பார்த்துட்டு இருக்க எம்ப்ளாயிஸ் எல்லாத்தையுமே சரமாரியா கொன்னு எடுக்குது. இது எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த ஹார்ட்லி சிட்டர்சன் அப்படின்னு. அவங்க இது எல்லாத்தையுமே பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இவ்வளவு நாள் மத்தவங்க சாகிறதெல்லாம் பார்த்து செலிப்ரேட் பண்ணவனுங்க இப்ப அவங்க ஆட்களே சாகிறத பார்த்து என்ன பண்ணணும்னு தெரியாம நிக்கிறானுங்க. இந்த சீனை பாக்குற எல்லாருக்குமே இதுதான்டா சரியான செலிப்ரேஷன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த ஹார்ட்லியும் சிட்டர்சனும் இருந்தாங்க இல்லையா ரூம், அந்த ரூம்குள்ளேயும் கிரியேச்சர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஹார்ட்லிய ஒரு கிரியேச்சர் வந்து அடிக்கும் பாருங்க, பறந்து போய் விழுந்ததுல அப்படியே மயங்கி போய் கண்ணெல்லாம் மங்கலாயிடும். முழிச்சு பாப்பான் பாருங்க, எந்த கிரியேச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பேஸ்மெண்ட்ல அந்த 5 பேரும் சங்க எடுத்திருந்தா மெர்மன்ற ஒரு கிரியேச்சர் வந்திருக்கும், அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஹார்ட்லி சொன்னான் இல்லையா முன்னாடி, அதே மெர்மன் கிரியேச்சர் தான் இவனை நோக்கியும் வந்துகிட்டு இருக்கு. வந்து அவனை கடிச்சு அப்படியே சாப்பிட்டுருது. சிட்டர்சன் அதை பார்த்து பயந்து போய் ஒரு செக்யூரிட்டியான ரூம்குள்ள போய் அந்த சிட்டர்சன் ஒளிஞ்சுக்கிறான். அந்த ரூம்குள்ள மார்ட்டியும் டானாவும் வர்றாங்க. ஏதோ ஒண்ணு இருட்டுல ஓடியாடுற மாதிரி இருக்கு. அதை பார்த்துட்டு டானா கத்திய வச்சு குத்துறா. அது வேற யாரும் இல்ல, நம்ம சிட்டர்சன் தான். அப்படியே சாகும்போது டானாவை பார்த்து என்ன சொல்றான்னா, அந்த மார்ட்டிய கொன்று, அவனை கொன்னுட்டீன்னா இந்த பிரச்சனையை சால்வ் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செத்துறான். அப்படியே மார்ட்டியும் டானாவும் ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு 5 கல்வெட்டு மாதிரி இருக்கும். மார்ட்டி டானா கிட்ட என்ன கேக்குறான்னா, இந்த கல்வெட்டுல இருக்கிறதெல்லாம் யாரு அப்படின்ற மாதிரி கேக்குறான். இந்த 5 கல்வெட்டுமே நாம தான் அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும்போது சடனா ஒரு லேடி வர்றா. அவ வேற யாரும் இல்ல, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமான இந்த ப்ராஜெக்டோட டைரக்டர். அவ வந்து என்ன சொல்றா அப்படின்னா, இது ஒரு சடங்கு, இந்த சடங்குல எப்படி நாங்க பலி கொடுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வேசி பொண்ணை நாங்க பலி கொடுக்கணும், அதுதான் உங்க ஜூலஸ். அடுத்து ஒரு வீரனை பலி கொடுக்கணும், அது யாருன்னா உங்க கர்ட். அதுக்கப்புறம் நல்ல ஒரு புத்திசாலியான ஆளு, அது யாருன்னா ஹோல்டன். அதுக்கப்புறம் ஒரு முட்டாள நாங்க பலி கொடுக்கணும், அது நீ தான் அப்படின்ட்டு மாட்டிய காமிக்கிறா. கடைசியில ஒரு கண்ணி கழியாத பொண்ணை பலி கொடுக்கணும், அது வேற யாரும் இல்ல, டானா நீ தான் அப்படின்ற மாதிரி சொல்றா. ஃபர்ஸ்ட் சொன்ன இல்லையா, அந்த 4 பேர் செத்தாலே போதும், இந்த கன்னி பெண் சாகணும்னு அவசியம் இல்ல. நீங்க இந்த சடங்கை முழுசா பண்ண விடல அப்படின்னா பழைய காலத்து கடவுள்கள்லாம் முழிச்சிருவாங்க. அவங்க எல்லாருமே இந்த பூமியை ஆட்சி செஞ்சவங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த மாதிரி சடங்கு நடக்கும். ஆனா எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மீதம் உள்ள ஒரே சடங்கு இது மட்டும் தான். இப்போ சூரியன் உதிக்கிறதுக்கு 8 நிமிஷம் தான் இருக்கு. அதுக்குள்ள இந்த சடங்கு முடியல அப்படின்னா இந்த உலகமே அழிஞ்சு போயிடும். கடைசியா மாட்டிய பார்த்து என்ன சொல்றான்னா, நீயும் அவங்களோட செத்துருக்கணும், நீ செத்திருந்தீன்னா இந்நேரத்துக்கு இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிருக்கும், இந்த உலகத்தையும் நம்ம காப்பாத்திருப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே டானா மாட்டிக்கு நேரா கண்ணை காமிச்சுக்கிட்டு நிக்கிறா. டானா அப்படி நிக்கிறத பார்த்துட்டு மாட்டி என்ன சொல்றான்னா, இந்த உலகத்தை காப்பாத்தணும்னா அது உன் கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். இன்னும் ஏன் யோசிக்கிற, ஷூட் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே சடனா அந்த இருட்டுக்குள்ள ஒரு வேர்வுல்ஃப் வந்து டானா மேல அப்படியே வந்து விழுகும். டானா கீழே விழுந்தோன்னே அந்த கன்னும் கீழே விழுந்துரும். அந்த கன்னு மாட்டி பக்கத்துல போய் விழுந்துரும். அதை எடுக்கும் போது அந்த டைரக்டர் இருக்கா இல்லையா, அவ அதை எடுக்க விடாம அவனை போட்டு அடிக்கிறா. இந்த பக்கம் வேர்வுல்ஃப் டானாவை போட்டு கடிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த பக்கம் மாட்டியும் டைரக்டரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ மாட்டி அந்த கன்னை எடுத்து டானாவை கடிச்சுக்கிட்டு இருக்க அந்த வேர்வுல்ஃப ஷூட் பண்ணிடுறான். அந்த இடத்துல டானா காப்பாத்தப்படுறா. மறுபடியும் அந்த டைரக்டர் மாட்டியை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பா. அந்த டயத்துல ஒரு உருவம் வந்துகிட்டு இருக்கும். அது வேற யாரும் இல்ல, இந்த டானா படிச்சா இல்லையா ஒரு டைரி, அந்த டைரியை எழுதுன அந்த ஆனா ஜாம்பி தான். டானா அந்த ஜாம்பி வர்றதை பாத்துருவா. அந்த ஜாம்பி பாத்தீங்கன்னா அந்த மார்ட்டியையும் டைரக்டரையும் பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். மார்ட்டியும் அந்த ஜாம்பி வர்றதை பார்த்துட்டு அந்த ஜாம்பி அட்டாக் பண்ற நேரத்துல அந்த டைரக்டரை தள்ளி விட்டுருவான். அந்த ஜாம்பி அந்த டைரக்டரை கொன்றுது. அப்படியே மார்ட்டியும் டானாவும் ஒரு படியில உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கும்போது அந்த டைரக்டர் சொன்ன அந்த 8 நிமிஷமும் முடிஞ்சிருச்சு. அந்த இடமே பாத்தீங்கன்னா நொறுங்கி கல்லுகள்லாம் வந்து விழுகுது. அப்படியே பாத்தீங்கன்னா அவங்க உட்கார்ந்திருக்க இடம் அந்த பழைய மர வீடு அது எல்லாத்தையுமே பொளந்துகிட்டு ஒரு பெரிய கை வந்து நிக்குது. அதோட அந்த படத்தை முடிச்சிடுறாங்க. ஒரு சாதாரண ஹாரர் படமா ஆரம்பிச்சு கடைசியில படு பயங்கரமா முடிச்சிருப்பாங்க. இதுதான் the cabin in the woods. உங்களுக்கு இந்த கதையோ நம்ம Cinema Voice Tamil சேனல்ல நான் சொல்ற இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா ஒரு லைக் போடுங்க. இந்த படத்துல உங்களுக்கு எந்த பார்ட் பிடிச்சது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.